எலி வலை ஆனாலும் தனி வலை என்பார்கள். நமக்கென்று சொந்தமாக வீடு எப்போது வரப்போகிறதோ தெரியவில்லை என்று பெரும்பாலானோர் கூறக் கேட்டிருப்போம். நாம் கட்டும் வீட்டினை வாஸ்துபடி கட்டினால் தங்களுக்கு யோகம் வரும். வாஸ்துபடி ஒரு வீடு கட்டும் யோகம் யாருக்கு வரும்? தீர்வு இதோ. நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் தாங்கள் வசிக்கும் வீடு வாஸ்துபடி தென்மேற்கு மூலையில் படுக்கையறை, பெட்ரூம், தென்கிழக்கு மூலையில் சமையலறை, கிச்சன், வடகிழக்கு மூலையில் அதிக காற்றோட்டம் உள்ள ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் இருக்கிறதா என்பதை முதலில் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வசிக்கும் வாடகை வீட்டை சுத்தமாக சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துங்கள். தென்மேற்கில் சமையலறை இருந்தாலும் கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் அமைப்பு இல்லாமல் இருந்தாலும் வீடு கட்டும் வாய்ப்பு மிகவும் குறைவாக உள்ளது. வீட்டில் உள்ள அனைவரும் ஒரு குறிப்பிட்ட தேதியை முடிவு செய்து அந்த தேதிக்குள் நாம் புது வீடு வாஸ்துபடி அமைத்து ஆரோக்கியமாக வாழ்வோம் என்ற நேர்மறை எண்ணங்களை அதிகமாக வளர்த்துக் கொள்ளுங்கள். நாம் கட்டப்போகும் வீட்டின் படத்தை வீட்டில் மாட்டி வைப்பது விரைவில் சொந்த வீடு அமைய வழிவகுக்கும். நேர்மறை எண்ணங்கள் யாருடைய வீட்டில் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு கண்டிப்பாக வாஸ்துப்படி வீடு கட்டும் யோகம் அமைகிறது. நன்றி, வணக்கம்.